اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் அல் குர்ஆனில் கூறப்பட்டுள்ள அறிவியல் சம்பந்தமான செய்திகளை எல்லாம் தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே தேனீக்கள் சம்பந்தமாகவும் தேன் சம்பந்தமாகவும் சென்ற தொடர்களிலே நாம் பார்த்தோம். தேனீக்கள் தேனை சேகரிப்பதற்காக எவ்வளவு தூரம் சென்றாலும் அவைகள் சென்ற பாதையிலேயே தன்னுடைய கூட்டிற்கு திரும்பி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆச்சரியமான ஒரு செயலை நாம் பார்த்து வருகின்றோம். பாதையும் மாறுவதில்லை, தேனீக்கள் தங்கள் கூட்டையும் மாற்றுவதில்லை. எந்த கூட்டில் இருந்து, எந்த இடத்திலிருந்து, எந்த பாதை வழியாக அவைகள் தேனை சேகரிப்பதற்காக பறந்து செல்கிறதோ அதே பாதையில் திரும்பி வருகிறது, அதே கூட்டிற்கு வந்து சேருகிறது. இந்த உள்ளுணர்வை அல்லாஹுதான் தேனீக்களுக்கு ஏற்படுத்துகிறான் என்பதை சென்ற தொடரின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். தேனீக்கள் மலர்களிலும் கனிகளிலும் இருக்கக்கூடிய ஒரு திரவத்தை அவைகள் உறிஞ்சி தன் வயிற்றுக்குள்ளால் சேகரித்து தன்னுடைய கூட்டிற்கு அவைகள் வருகிறது. தேனடையிலிருந்து நாம் பெறுகின்ற தேன் மலர்களிலிருந்து கிடைக்கின்ற தேன் அல்ல, கனிகளிலிருந்து கிடைக்கின்ற தேனும் அல்ல. மலர்களிலும் கனிகளிலும் ஒரு வகையான நீர்தான் இருக்கும். அவைகளை உணவாக அந்த தேனீக்கள் உட்கொள்கிறது, வயிறுகளிலே சேமித்து வைத்துக் கொள்கிறது. அவைகளை கொண்டு வந்து தேனடைகளிலே அவைகள் வெளிப்படுத்தும் பொழுது தேனீக்களின் வயிறுகளில் ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு அந்த திரவங்கள் தேனாக மாற்றப்படுகிறது. தேனை உருவாக்குகின்ற தொழிற்சாலைகள் தேன் அடைகளில் கிடையாது, தேனீக்களின் வயிறுகளில் தான் அந்த தொழில்நுட்பத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதை இன்றைக்கு அறிவியல் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அந்த திரவத்தை தேனாக மாற்றுகின்ற தொழிற்சாலை தேனடைகளில் கிடையாது, தேனீக்களின் வயிறுகளில் தான் அவைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஒரு காலகட்டத்தில் தேனடைகளில் தான் அந்த திரவங்கள் தேனாக மாற்றப்படுகிறது என்று சொன்னார்கள். ஆனால் அவர்களுக்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்கின்றான், யஹ்ருஜு மின் புத்தூனிகா ஷராபுன், தேனீக்களின் வயிறுகளில் இருந்துதான் ஒரு பானம் வெளியாகிறது, தேன் வெளியாகிறது. தேனடைகளில் அதை தேனாக மாற்றுகின்ற தொழில்நுட்பங்கள் கிடையாது. அந்த தொழில்நுட்பத்தை தேனீக்களின் வயிறுகளில் தான் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான் என்று உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்ற கருத்தை இன்னைக்கு ஆய்வாளர்கள் ஆய்வு செய்து இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, தேனீக்கள் உணவை உட்கொண்டு அவைகளை கழிவாக வெளியே தள்ளுவதற்கு அந்த தேனீக்களுக்கு மலத்துவாரங்கள் உண்டு. அந்த மலத்துவாரத்தின் வழியாக தேனீக்களின் உணவு அதன் கழிவுகள் வெளியாகிவிடும். ஆனால் உட்கொள்ளப்பட்ட தேன், அந்த திரவம் தேனாக மாற்றப்பட்டு அந்த தேன் வெளியாகுவதற்கு தனியாக ஒரு துவாரத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். ஒரு காலகட்டத்தில் மலத்துவாரத்தின் வழியாகத்தான் தேன் வெளியாகிறது என்று சொன்னார்கள். ஆனால் அப்படி அல்ல, தேன் வெளியாகுவதற்கென்று ஒரு துவாரத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதை பிற்காலத்தில் தான் கண்டுபிடிக்கிறார்கள். யஹ்ருஜு மின் புத்தூனிகா ஷராபுன், எந்த உயிரினமாக இருந்தாலும் உணவை உட்கொண்டு மலத்துவாரத்தின் வழியாக வெளியே தள்ளினால் அந்த தள்ளப்பட்ட கழிவு அது அசுத்தம் தான். அது யாரு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, கால்நடைகளாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், அவைகள் அசுத்தமானவை. அப்ப தேன் என்பது மலத்துவாரத்தின் வழியாக வெளியேறினால் அதை அருந்துவது கூடாது. எனவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேனீக்கள் தேனை வெளியாக்குவதற்கென்று தனியாக ஒரு துவாரத்தை வைத்திருக்கிறான். அந்த துவாரத்தின் வழியாகத்தான் தேன்கள் தேன் வெளியாகிறது என்பதை இன்றைக்கு ஆய்வாளர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தில் பதினாறாவது அத்தியாயம் அறுபத்தி ஒன்பதாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்ற பொழுது, முஹ்தலிஃபுன் அல்வானுஹு, நிறங்கள் மாறுபட்ட தேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். எல்லா தேன்களும் சிவப்பு கலர்ல இருப்பதில்லை, நிறங்கள் மாறுபடும். மலர்கள் மாறுபடுகின்ற பொழுது, கனிகள் மாறுபடுகின்ற பொழுது அதனுடைய நிறங்களும் மாறுபடும். வேப்பந்தேன் அது வெள்ளையாக காட்சி தரும், கசப்பு கலந்த இனிப்பாக அது இருக்கும். நிறங்கள் மாறுபடுவதற்கு காரணம் என்ன? மலர்கள் மாறுபடுகிறது. தேனுடைய நிறத்தை சொல்லுகின்ற பொழுது சில தேன்கள் வெள்ளை நிறமாக இருக்கும், லேசான வெளிர் மஞ்சளாக இருக்கும், சில தேன்கள் மஞ்சள் நிறமாக இருக்கும், அடர் பழுப்பு நிறமாக இருக்கும், சில தேன்கள் சிவப்பு நிறமாக இருக்கும். இப்படியாக அதனுடைய நிறங்கள் மாறுபடும் என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். முஹ்தலிஃபுன் அல்வானுகு, தேனுடைய நிறங்கள் மாறுபடும். அப்ப நிறங்கள் மாறுபட்ட ஒரு பானம் அதன் வயிறுகளிலிருந்து வெளியாகிறது. வயிறுகளிலிருந்து வெளியானால் அதை கழிவு என்று நாம் நினைப்பது கூடாது. கழிவுகள் வெளியாகுவதற்கு ஒரு துவாரம், தேன் வெளியாகுவதற்கு ஒரு துவாரம். அந்த துவாரத்தின் வழியாக தேன் வெளியானால்தான் அதை சாப்பிடுவது நமக்கு ஹலால். மலத்துவாரத்தின் வழியாக வெளியானால் அது சாப்பிடுவதற்கு ஹலால் அல்ல, அது ஹராம், அது தடை செய்யப்பட்டது என்பதையும் மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். தேன்கள்ல பல வகை இருக்கிறது. முருங்கை தேன், நாவல் தேன், மலை தேன், பண்ணை தேன், பச்சை தேன், வேப்பந்தேன், ஆர்கானிக் தேன். ஆர்கானிக் தேன் என்று சொன்னால் ரசாயன உரங்கள் போடப்படாத செடிகளின் மலர்களிலிருந்து எடுக்கப்படுகின்ற அந்த திரவம் என்று இன்றைக்கு அறிவியலர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். ஆக அருமையானவர்களே, இந்த கருத்துக்கள் அனைத்தும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தேன் சம்பந்தமாக, அதனுடைய நிறங்கள் சம்பந்தமாக, அதனுடைய வகைகள் சம்பந்தமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே மிகவும் தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். இன்ஷா அல்லாஹ் தேன் சாப்பிடுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தேனினால் மனித ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும், மோமின்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் கிடைக்கின்ற பலன்கள் என்ன என்பதை அல் குர்ஆன் அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரிலே அதை பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவன் அல் குர்ஆனை ஆழமாக சிந்தித்து நம்முடைய ஈமானை வலுப்படுத்தக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.